شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان، فمن شهد منكم الشهر فليصمه.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله حمدا طيبا مباركا، نشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا ونبينا مولانا محمد صلى الله عليه وسلم. அல்லாஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே குறிப்பிடுகின்றார், ஃபைதா கரஅத்தல் குர்ஆன், குர்ஆனை நீங்கள் ஓத ஆரம்பித்தால் ஃபஸ்தஈது பில்லாஹ், அல்லாஹ்விடத்தில் நீங்கள் உதவி தேடுங்கள். மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், விரட்டப்பட்ட சபிக்கப்பட்ட ஷைத்தானுடைய தீங்கை விட்டு நீங்கள் அல்லாஹ்விடத்திலே உதவி கேளுங்கள். இந்த ஆயத்தை நாம் வழங்க வேண்டும். குர்ஆன் என்பது ஒரு புனிதமான ஒரு நூல். அதை ஓதுனாவே ஷைத்தான் வரமாட்டான். ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான்னா, நீ குர்ஆனை ஓத ஆரம்பிச்சா கூட ஷைத்தான்ட்ட பாதுகாப்பு தேடு. அப்ப அவன் என்ன செய்ய மாட்டான், குர்ஆனை கூட ஓத விட மாட்டான். தூக்கமே ஒருத்தனுக்கு வரலன்னு வைங்க, ஒரு காமன் நேரம் குர்ஆன் எடுத்து ஓதுனான்னா அவனுக்கு தூக்கம் வந்துடும். மாத்திரை போட்டும் தூக்கம் வரலன்னு வைங்க, தூக்கம் வரலன்னா குர்ஆன் ஒரு மஜ்லிஸ்ல போய் உட்கார்ந்தா எல்லாம் ஓதிக்கிட்டு இருப்பாங்க. இவருக்கு ஓத தெரியாட்டாலும் ஒரு பத்து நிமிஷம் உட்காருவாரு, ஆட்டோமேட்டிக்கா அவருக்கு தூக்கம் வந்துடும். ஏன்னா சைத்தான் கேட்க விட மாட்டான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், எல்லா விஷயத்தையும் குர்ஆன் மட்டுமல்ல எல்லா விஷயத்திலும் அல்லாஹ் ஷைத்தானை விட்டு பாதுகாப்பு தேடுங்கள். விலங்குகளை விரட்ட வேண்டும் என்று சொன்னால், விலங்குகளை விரட்ட வேண்டும் என்று சொன்னால் ஏதாவது குண்டு துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டா விலங்கு அந்த இடத்தை விட்டு ஓடிடும். பறவைகள் விரட்ட அடிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் ஏதாச்சும் என்ன செஞ்சு டம்முன்னு ஒரு சவுண்டு கேட்டா போதும், பறவை இந்த இடத்தை விட்டு ஓடிடும். பூச்சிகளை விரட்ட வேண்டும் என்று சொன்னால் புகை போட்டால் ஓடிவிடும். ஆனால் சைத்தானை விரட்ட வேண்டும் என்று சொன்னால் வாயால் உச்சரித்தாதான் விரட்ட முடியும்.
நீங்க வீட்டுக்குள்ள புது வீட்டுக்கு நுழைஞ்சால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், பாங்கு சொல்லுங்க. அந்த வீட்டுல ஒரு வீடை கட்டிட்டு நீங்க நுழைஞ்சீங்கன்னா வெறுமனே இருக்காதீங்க, பாங்கு சொல்லுங்க. பாங்கு சத்தத்தை கேட்டு ஷைத்தான் ஓடிடுவான். ஒருத்தன் வந்து அஜத் அம்மாட்ட கேட்டாங்க, அஜத்திட்ட நான் ஷைத்தானை பார்க்கணும், அவனுக்கு என்ன செய்ய நேர்ச்சை கொடுக்கணும், எப்படி பார்க்கன்னு தெரியல. ஒன்னும் கவலைப்படாத, நேரா பள்ளிவாசலுக்கு போ, மோனார் பாங்கு சொல்லுவாரு, பாங்கு சொன்ன உடனே ஒருத்தன் வெளியே வருவான் ஒருவர்னு அவன்கிட்ட போய் கொடுத்துரு. ஏன்னா பாங்கு சொன்னா அவன் தான் வெளியாவான். மூமின்கள் முத்தக்கின்கள் பாங்கு சொன்னா உள்ள வருவாங்க. ஷைத்தான் பாங்கு சொன்னா பள்ளிவாசலுக்கு வெளியே போவான். அப்ப வீட்டுல நீங்க இருக்க நாற்பது நாள் வீட்டை பூட்டி வைத்து விட்டார்கள். ஆள் நடமாட்டம் இல்லாம வீட்டை வைக்காதீங்க நாற்பது நாளைக்கு, அங்க ஷைத்தான் புகுந்து விடுவான். பிறக்கும் குழந்தை அழுகாமல் பிறந்தது என்றால் பிள்ளைக்கு ஏதோ நோய் போல என்னன்னு தெரியலையே அப்படின்னு நினைப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கின்றார்கள், பிறக்கும் குழந்தை அழுகுது என்றால் ஷைத்தானுடைய தீண்டுதலால் அழுகிறது. அதான் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், அந்த குழந்தை பிறந்தவுடன் வலது பக்கம் பாங்கு சொல்லுங்கள், இடது பக்கம் இக்காம சொல்லுங்க. இந்த பாங்கு சொல்லிட்டா ஷைத்தான் ஓடிடுவான். கழுத கத்தும் சில நேரத்துல பாத்தீங்கன்னா அது ஒரு வித்தியாசமான குரல்ல கத்தும். இந்த கழுதை கத்தும் போது அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் சொல்லுங்க. ஏன்னா அது ஷைத்தானா கடந்த கத்துது, மிரளுது. நீங்க அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் சொல்லுங்க. வாயிலிருந்து வரக்கூடிய கொட்டாய் வந்தால் இடது கையை கொண்டு என்ன செய்யுங்க, பின்பக்கம் வாய் மூடிக்குங்க, ஆள் வாய் திறங்க, வாய் மூடிக்குங்க. மூடிட்டு அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் சொல்லுங்க. வாயை திறந்தீங்கன்னா ஷைத்தான் உள்ள போயிருவான். கொட்டாய் விட்டா கூட நீங்க இடது கையை கொண்டு வாயை மூடி அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் அப்படின்னு சொல்லுங்க செலவா சொல்லுகின்றார். தொழுகைக்கு நீங்க வந்துட்டீங்கன்னா கேப்பிடாம நில்லுங்க. சப்புல நீங்க தோளோடு தோள் சேர்ந்து நிக்காம இருந்தீங்கன்னா அங்கும் ஷைத்தான் பூந்துருவான். அதுக்குத்தான் சொல்லலாம் சொன்னார்கள், நீங்கள் சப்புல நிற்கும் போது சேர்ந்து நில்லுங்கள், இல்லை என்றால் ஷைத்தான் உள்ளே இருந்துவான். நீங்க தனித்து தொழுகிறேன் என்று சொன்னால் முன்னால ஏதாச்சும் என்ன செய்ய போற மாதிரி யாரா போற மாதிரி அதுக்கு முன்னால ஒரு தடுப்பு வச்சுக்கோங்க. அவர் நினைப்பாரு, சரி தடுப்பு வச்சிருக்கான் இதை சுத்தி போகலாம்னு. அப்படி நீங்க வைக்காம ஒருத்தன் குறுக்கு குறுக்க போனான்னா அவனே ஷைத்தான்.
தொழுகையின் போது அப்படி ஒருத்தன் போனான்னா எந்த பக்கம் போனா கையை விட்டு தடுக்கலாம் என்பதை ஹதீஸ்ல வருகிறது. இடது பக்கம் வந்தாலும் இடது பக்கம் நிப்பாட்டிக்கலாம், வலது பக்கம் வந்தா வலது பக்கம் நிப்பாட்டிக்கலாம். ஏன்னா சைத்தான் உள்ள வர்றான்ல. தொழுகையிலே கூட நாலு ரக்காய் தொழுதமா, ரெண்டு ரக்காய் தொழுதமா, மூன்று ரக்காய் தொழுதமா, அத்திஹா தொழுதமா, ஒரு குழப்பத்தை உண்டாக்குதா, இது சைத்தானுடைய வேலை. அப்ப அந்த வசுவாச அந்த சைத்தானை விட்டு நீங்கள் நல்லா அவருக்கு பாதுகாப்பு தேடுங்க. ஏன்னா சைத்தான் எல்லா ரூபத்துல வருவான் சொல்லலாம். அதனால் நாடி நரம்பு இல்ல, எங்க எல்லாம் ரத்த ஓட்டம் ஓடுதோ அங்கெல்லாம் இருப்பான். அவனுக்கு அந்த அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. சைத்தான அல்லாஹ் சுபஹானஹு தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைச்சிட்டான். அல்லாஹ் சைத்தான் ஒரு ரவுண்ட் அடிச்சு வர்றான். அப்படி வந்துட்டு கால்ட்ட ஒரு எத்து எத்துற டம்முன்னு கேக்குது. ஒரு சுத்தி சுத்தி வரும்போது கால்ல ஒரு எத்து எத்துறான், டம்முன்னு கேக்குது. ஏன் கேக்குதுன்னு தெரியுமா? ஹலக்கல் இன்சான மின் சொல்சாலின் கல்பஹா, சுடப்பட்ட மண்ணால், சுடப்பட்ட மண்ணால் தட்டினால் ஓசை கேட்குமே, தட்டினால் ஓசை கேட்குமே. மண்பானை எடுத்து போனோம்னா டம் டம் சத்தி பார்ப்பாங்க, நல்ல சவுண்ட் இருக்கு, நல்லா சுட்டுக்குன்னு அர்த்தம். மண்பானை போனீங்கன்னா பானை எடுத்துட்டு கொடுக்கும் போது என்ன கைட்ட சுத்தி பார்ப்பாங்க, அது டன் டன் சவுண்ட் அடிச்சுன்னா நல்ல சுட்டுக்கு இந்த பானை வாங்கி போன்னு சொல்லுவாங்க. அப்ப தட்டினால் ஓசை கேட்கக்கூடிய சுடப்பட்ட களிமண்ணால் மனுஷனை படைச்சிருக்கு. அதனாலதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் போட்ட பிறகு அந்த சவுண்டு டம்முன்னு கேட்டுச்சு. அப்ப அவன் விளங்கிட்டான், நம்மளை விட ஒரு படைப்படைச்சிருக்கான் போல அல்ல. அப்ப அல்லாஹ்ட்ட கேட்டான், ஏட்டுல பார்த்தேன், மஹபூல் என்ற பலகையில பார்த்தேன், வரிசையா வந்து எழுதிட்டே வந்திருக்கு, ஒரு கோடு விட்டுட்டு பின்னால எல்லாத்தையும் எழுதிருக்கு, உலகத்துல நடக்கிற எல்லா விஷயத்தையும் எழுதிருக்கு. சைத்தான் பாக்குறான், ஒரு கோடு மட்டும் விட்டுருக்கு. அல்லாட்ட கேட்டான், இது யாரு அப்படின்னு, என்ன கோடு எழுதிருக்கு ஏன்னு? அல்லாஹுவால் சபிக்கப்பட்ட லானத்துல்லா ஒருத்தன் வருவான், அவன் பேர் எழுதியிருக்காங்க இருக்கு. இப்ப சைத்தான் என்ன செஞ்சான், நம்ம வரக்கூடாங்க காண்டி பூமியில வந்து ஆயிரம் வருஷம் தொழுதான். சைதா செஞ்சான். பூமியில அவன் சைதா செய்ய இடமே கிடையாது, வானத்துல செஞ்சான், வானத்தின் இடையில இடப்பட்ட இடத்துல செஞ்சான். ஆனா அல்லாஹ் மனுஷனுக்கு ரூஹு கொடுத்த பிறகு வயது குன்னாலில் மலாய்க்கத்து ஜுதூலி ஆதம பசஜது, எல்லாத்தையும் சொன்னா ஆதமுக்கு செய்தாச்சிங்கன்னு. ஃபசது இல்லா இப்லீஸ், சைத்தான் மட்டும் செய்தா செய்யல. அவனுக்கு ஒரு கிபுரு, பெருமை, நம்ம நெருப்புல படைச்சிருக்கோம். நெருப்புங்கிறது என்ன செய்யணும்னா மேல நோக்கி தான் போகும், கீழே நோக்கி போய் எரியாது, மேலதான் போகும். இவ்வளவு உயர்ந்த படைப்புல படைச்சிருக்கோம், அல்லாஹ் படைச்சிருக்கான். இந்த மண்ணுக்கு போய் மண்ணை போய் அல்லாஹ் படைச்சிருக்கானே, இவனுக்கு போய் நம்ம செய்தாச்சோன்னு நினைச்சா அந்த கோர்ட்ல எழுதப்பட்டு லானத்துல்லாஹ் இப்லீஸ். அந்த கோர்ட்ல ஒரு கோடு விட்டுச்சுன்னா லானத்துல்லாஹ் இப்லீஸ், சபிக்கப்பட்டவன் இப்லீஸ் என்று. அல்லாட்ட போய் கேட்டான், இந்த மனுஷனால நான் சபிக்கப்பட்டிருக்கேன், நான் சபிக்கப்பட்டிருக்கேன், அதனால யா அல்லாஹ் எனக்கு ஒரு மூணு வரம் வேணும். கியாமத்து நாள் வரை நான் மௌத்தாக போக கூடாது, நான் உருவம் மாற்றப்படணும், எந்த ரூபத்துல நான் வருவேன். மூணாவது, இந்த மனுஷனை கொண்டுதான் நான் என்ன செஞ்சேன், நான் சபிக்கப்பட்டேன், எனவே இந்த மனுஷனுக்குள்ள நான் எப்படி நான் போகணும். அல்லாஹ் மூணையும் கொடுத்தான், பரவாயில்ல நீ போ. ஆனால் என் மீது, என் நபி மீது யாரு அசைக்க முடியாத அந்த நம்பிக்கை வைக்கிறார்களோ அவரை நீங்கள் ஒருபோதும் நீ என்ன செய்ய உள்ள போக முடியாது. இவன் தான் பார்த்து அல்லாஹ் கொடுத்தான். அதனால எல்லா ரூபத்திலையும் அவன் வருவான். ஆனா சொல்லதான் சொன்னார்கள், கக்கூசுல நுழையும் போது, பாத்ரூம் பைத்துக்காக நுழையும் போது கூட அல்லாஹும்ம இன்னி அஊதுபிக்க, அல்லாஹும்ம இன்னி அஊதுபிக்க. ஏன்னா அந்த நுழையும் போது சைத்தானுடைய தீங்கு வரக்கூடாது. மினல் ஹுபுசி வல் ஹபாய். ஏன் நீ சைத்தான மர மனுஷன் மறந்து போறவன் அவன் சைத்தான் வந்து உன் பாத்ரூம்ல கூட கக்கூஸ்ல கூட என்ன செய்வான், மறக்கடிக்கப்படுவாங்கிறத அல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. உள்ள போகும்போது அந்த சைத்தானுடைய தீங்கை விட்டு பாதுகாப்புக்காக துவா ஓதிட்டு போ. துவா ஓதிட்டு போகணும்ல, வரும்போது வரும்போது குஃப்ரானக்க குஃப்ரானக்க, அந்த இடத்துல உள்ள போகும்போது சைத்தானை விட்டு பாதுகாப்பு கேட்டேன் அல்லவா, அதன் காரணமா நான் உன்னிடத்தில் பாதுகாப்பு கேட்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நான் வெளியே வந்துட்டேன். நீ உன் மனைவிட்டு இல்லறத்துல ஈடுபட்டாலும் கூட உன் மனைவியுடைய நெத்தியை பிடித்து சைத்தானு தீங்கு பாதுகாப்பு தேடிட்டு நீ என்ன செய்ய இல்லறத்தில் ஈடுபட்டு என்று சொல்லலாம் சொன்னார்கள். ஆக சைத்தான் என்பவன் எல்லா ரூபத்திலும் வரக்கூடியவன். அவனை விட்டு நாம் எல்லா ரூபத்திலும் பாதுகாக்கப்பட வேண்டும். ஹக்கு சுபஹானஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் நம் சமுதாய மக்கள் அனைவருக்கும் ஷைத்தானுடைய தீங்கை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பு தந்தருள்வானாக. வாஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக்.
ஆமீன். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வஅலா அஹ்லில் பைத் வஸல்லிம் வஸல்லி அலா ஜமீஇல் அன்பியாஹி வல் முர்சலீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان، فمن شهد منكم الشهر فليصمه.